ஆனால் நாங்கள் கேட்பது என்னவென்றால், உங்களுடைய கூட்டணி இன்றைக்கு காங்கிரஸ் காங்கிரஸ் திமுகவை விடுங்க, காங்கிரஸ் ரோஷமுள்ள ஒரு காங்கிரஸ்காரன் கூட இதுவரை இதை கேள்வி கேட்பதற்கு வக்கில்லை, துப்பில்லை. சரி, காங்கிரசுடைய தலைவர் செல்வ பெருந்தகை, அவர் உண்மையான பிறவி காங்கிரஸ்காரன் இருந்தா அவருக்கு அந்த உணர்வு இருக்கும், ரோஷம் இருக்கும், எல்லாம் இருக்கும். அவர் அஞ்சு கட்சி அமாவாசை, அதனால அவருக்கு அந்த ரோஷம் இருக்காது. ஆனா உண்மையான காங்கிரஸ்காரன் சொல்ற ப சிதம்பரம், ஆனா அவரும் உண்மையான காங்கிரஸ்காரர், அந்த கட்சியினுடைய சோதனையான காலகட்டத்திலே விட்டு போனவர், அதனால அவருக்கும் அந்த ரோஷம் இருக்காது. மற்ற காங்கிரஸ்ல இருக்கின்ற அந்த நிர்வாகிகளும் தலைவர்களும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இன்னைக்கு சீட்டுக்கு பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் திமுகவுடன். இன்னைக்கு கூடுதல் சீட்டு வேண்டும் என்று பிச்சை எடுக்கிற கெஞ்சி கொண்டிருக்கின்ற அந்த காங்கிரஸ்காரர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? உங்களுடைய தலைவர், உங்களை வாழ வைத்த தலைவர், இந்தியாவை தலைநிமிர வைத்த ஒரு தலைவர், பெருமதிப்புக்குரிய இந்திரா காந்தி அம்மையாருடைய அவரே நேரில் வந்து திறந்த ஒரு பேருந்து நிலையத்திற்கு அவர் பெயரை எடுத்துவிட்டு தூக்கி எறிந்து விட்டு அவமரியாதை செய்துவிட்டு கருணாநிதியினுடைய பெயரை வைப்பதற்கு என்ன காரணம்? இந்திரா காந்தி அம்மையாரை விட கருணாநிதி பெரியவரா? இந்த நாட்டுக்கு உழைத்து விட்டாரா? இந்த நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்தது யார்? அப்படிப்பட்ட இந்திரா காந்தி அம்மையாருடைய பெயரை நீக்குவதற்கு இதுவரை ஒரு எதிர்ப்பும் இல்லை. நான்காம் தேதி முதலமைச்சர் அவர்கள் இதை திறக்க இருக்கிறார்கள், திறக்கட்டும், சந்தோஷம். ஆனால் எங்களுடைய கோரிக்கை, நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான், எங்களுக்கு எதிரணியில் இருக்கிற காங்கிரஸ் தான், இருந்தாலும் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ஏன் வைக்கிறோம்? இந்த நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த ஒரு தலைவர், ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், எல்லாருக்கும் கருத்து வேறுபாடு இருக்கலாம், அவங்களுடைய சில திட்டங்கள் கொள்கைகள் எல்லாருக்கும் கருத்து வேறுபாடு இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அவர் ஒரு தேசத்தினுடைய தலைவர், இந்த இந்திய திருநாட்டுக்காக தன் உயிரையே தியாகம் செய்தவர். அப்படிப்பட்ட பெருமதிப்புக்குரிய திருமதி இந்திரா காந்தி அம்மார் அவரே நேரில் வந்து திண்டிவனம் நகரத்திலே வந்து இந்த பேருந்து நிலையத்தை திறந்து வைத்தார். அதனால்தான் நாங்கள் கேட்கிறோம்.